Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல டப்பா அருணோட சத்தம் கொஞ்சம் அதிகமா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அது வேற ஒண்ணும் கிடையாதுங்க, போன வீக்கெண்ட்ல தரமா வாங்கி கேட்டுக்கிட்டாரு. கோவா கேங்ல இருக்கியா அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி கேட்டதுக்கு இல்ல சார் அப்படிங்கிற மாதிரி பதறினதா இருக்கட்டும், அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை முறைச்சு பார்த்ததா இருக்கட்டும், இப்படி அருணோட கிரைம் ரேட் வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. வீக்கெண்ட் தான் இப்படி மொக்கையாயிருச்சு, இந்த வீக்காவது மாசம் ஏதாவது பெர்ஃபார்ம் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக பல பிரச்சனைகளை கிளப்புறாரு. ஆனா முத்துக்குமரன் கோவப்பட்டு ரெண்டு வார்த்தை பேசுனதுதான் சரி, பொட்டி பம்ப வாயை மூடிக்கிட்டு பொத்திக்கிட்டு உட்கார்ந்திருந்தான். பாக்குறதுக்கு செமையா இருந்துச்சு. அதே நேரத்துல இப்ப Bigg Boss வீட்டுக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா ரயான், சௌந்தர்யா இவங்களை பொறுத்தளவுல கொஞ்சம் முத்துக்குமரன் கிட்ட நெருங்குற மாதிரியே தெரியுது. அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீடைலா பாத்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல எப்பவும் போலவே ஒரு கலகலப்பான பாட்டோட தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா இந்த வார கேப்டன் ஆன ரஞ்சித்துக்கு ஏ டூ த்ரீ ரம்மியோட கிங் கிரவுண்ட்லாம் வருது. இத போன வார கேப்டனா இருந்த ஜெஃப்ரி வந்து ரஞ்சித்துக்கு வச்சு விடுறாரு. அந்த நேரம் லைவ் ஸ்ட்ரீம் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரஞ்சித்தை பார்க்கும்போது கோமாளியை பார்த்த மாதிரியே இருந்துச்சு. ஆமாங்க, எப்பா கிங் கிரவுண்ட்லாம் வச்சாச்சு, என்னோட கேப்டன்சில அன்பு பொழியணும், பாசம் மலரணும் அப்படிங்கிற மாதிரி வார்த்தையெல்லாம் பேசுறாரு. சரி சார் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்கள் எல்லாருமே சொல்றாங்க. இருந்தாலும் Bigg Boss கிட்ட இருந்து வாழ்த்து பெறாம நான் போகவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அட்டம் பிடிச்சிட்டு நிக்காரு. அந்த நேரம் முத்துக்குமாரனை பொறுத்தளவுல சரி சும்மா நிக்கிறதுக்கு டீம் எப்படிங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவை கொடுக்குறாரு. உண்மையான கேப்டனா இருந்தா அவரே முடிவெடுத்திருப்பாரு. ரஞ்சித்தை பொறுத்தளவுல நல்லவன் வேஷம் போடுறதுக்காக தானே எல்லா இடங்கள்லயும் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த இடத்துலயுமே நான் தான் நல்லவன்பா, என்னோட கேப்டன்சில எல்லாரோட கருத்துக்களும் பேசப்படணும், இந்த லிவிங் ஏரியா வந்து ஆலமரத்தடி மாதிரி எல்லார் கருத்துக்களும் ஒழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் பேச விடுறாரு. முதல்ல கிச்சன் டீமை பொறுத்தளவுல அஞ்சு நபர்கள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்றாங்க. பெரும்பான்மையான போட்டியாளர்கள் அதை ஏத்துக்கிறாங்க. அதாவது என்னதான் ஆள் குறைஞ்சாலும் சமைக்கிற வேலை குறையவே குறையாது, அதனால கண்டிப்பா கிச்சன் டீம்ல வந்து அஞ்சு பேரை போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட எல்லாருமே ஒரு மனதா முடிவு பண்றாங்க. அந்த இடத்துல நம்மளோட தற்குறி அருண் வந்து அதெல்லாம் செட் ஆகாதுப்பா, ஹவுஸ் கிளீனிங்க்கு தான் ஆள் அதிகமா வேணும், கிச்சனுக்கு ஆள் கம்மியா இருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிளப்புறாரு. அந்த இடத்துல இந்த வார கிச்சன் டீமுக்கு போறதுக்கு தயாரா இருக்கிற ஜாக்லினா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், என்னப்பா சொல்ற, கிச்சன் டீமுக்கு தான்ப்பா ஆள் அதிகமா வேணும், அதனால அஞ்சு பேராவது வேணும், நாலு பேர்லாம் செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் அருண் பிரசாதை பொறுத்தளவுல அதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது, கிச்சன்ல எல்லாம் அதிக வேலை எல்லாம் இருக்காது, கிச்சன் வேலை எல்லாம் ஒரு வேலையா அப்படிங்கிற அளவுக்கு பேச தொடங்குறாரு. அந்த இடத்துல ஜாக்லினா இருக்கட்டும், முத்துக்குமாரனா இருக்கட்டும், என்னப்பா நீ கிச்சன் இன்சார்ஜா இருக்கும்போது இப்படிலாம் பேசலையே, கிச்சன் வேலை பெரிய வேலை, உங்க எல்லாரையும் திருப்திப்படுத்துறது அவ்வளவு கஷ்டமான வேலை, நாங்கெல்லாம் சாப்பிடாம தூங்காம உங்களுக்காக உழைக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு நீ பேசுனியடா, இன்னைக்கு எதுக்குடா மாத்தி பேசுற அப்படிங்கிற மாதிரிலாம் அருண் பேசுனதே இந்த இடத்துல சொல்றாங்க. இருந்தாலும் இந்த தற்குறிய பொறுத்தளவுல அவன் சொன்னதெல்லாம் மறந்துட்டு கிச்சன் டீமுக்குலாம் ஆள் தேவையில்லப்பா அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப ஆர்குமெண்ட் போய்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறமா போட்டியாளர்கள் எல்லார்ட்டையுமே கேக்குறாங்க, எல்லாருமே அஞ்சு பேர் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அந்த இடத்துல இந்த டப்பாவை பொறுத்தளவுல ராணுவுக்கு ஒரு கருத்து சொல்ல வேண்டியது இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். பக்கத்துல இருக்கிற சௌந்தர்யா வந்து ராணுவுக்கு சொல்ல வேண்டியது இருக்குதுன்னா ராணுவ சொல்லட்டும், நீங்க எதுக்காக பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி கரெக்டா தான் பேசுனாங்க. அந்த இடத்துல இந்த டப்பாவை பொறுத்தளவுல சௌந்தர்யாவை மார்க் பண்றாரு. சௌந்தர்யா பேசுற மாதிரி பேசுறதா இருக்கட்டும், நீ பேசணும்னா நீ நேரடியா பேசு, படுத்து கடந்து பேசாத அப்படிங்கிற மாதிரி பேசுறதா இருக்கட்டும், இது எல்லாமே பாக்குற ஆடியன்ஸ் வந்து முகம் சுளிக்கிற அளவுக்கு தான் அருணோட பேச்சுகள் இருந்துச்சு. இருந்தாலும் கிச்சன் டீமுக்கு எத்தனை பேர் எடுக்கலாம் அப்படிங்கிற விவாதம் வந்து போய்கிட்டே தான் இருக்குது. அந்த இடத்துல ராணவ் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் கிளீனிங் டீம்ல இருக்கும்போது லிவிங் ஏரியாவை ரெண்டு தடவை கிளீன் பண்ணேன், ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை கிளீன் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஜெஃப்ரி எழுந்து பேசும்போது ரெண்டு தடவை கிளீன் பண்ண வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது, அவர் பண்ணார்னா அது அவரோட விருப்பம். இந்த வாட்டி கிளீனிங் டீம்ல யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணி எந்த ஏரியாவை எத்தனை தடவை கிளீன் பண்ணோம் அப்படிங்கறத அவங்க முடிவு பண்ணா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை பிடிச்சுக்கிட்டு அருணை பொறுத்தளவுல அவன் பண்ணதும் வேலை தான், அவன் பண்ணதெல்லாம் வேலையே இல்லையா, அந்த வேலையை எதுக்காக குறைச்சு பேசுறீங்க, அவன் பண்றது அவன் இஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா அதெல்லாம் ரொம்பவே தப்பா இருக்குது, அவன் செஞ்ச வேலையை அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்குது, கிச்சன்ல ஒரு ஆள் வேலை செஞ்சா அதை பெருமையா பேசுறீங்கல்ல, மத்த வேலைகளையும் பெருசா பாருங்க அப்படிங்கிற மாதிரி தாம் தூமி கத்துறான். இல்ல கோமாளி, நீ கிச்சன் இன்சார்ஜா இருக்கும்போது இதே கருத்தை தான்றா முத்து சொன்னா, அன்னைக்கு எகிரிக்கிட்டு வந்த, சொந்தமா எதையும் யோசிக்க தெரியாது. முத்து இந்த வாரம் பேசுறத நீ இந்த வாரம் தப்பும்ப, அடுத்த வாரம் அதே கருத்தை நீ எடுத்து பேசுவ, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லையாடா. நீ பண்ற இந்த கேவலமான வேலைக்கும் சொம்பு தூக்குறதுக்கு வெளியே ஒரு ஆள் இருக்காங்க, போன சீசனோட டைட்டில் வினர். இதெல்லாம் பார்க்கும்போது என்ன கொடுமை சார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல தீபக் வந்து விளக்கம் கொடுக்கிறாரு. அவர் வேற ஒண்ணுமே சொல்லலைங்க. அதாவது கிச்சன் ஏரியால வேலை பாக்குறவங்க ஸ்கில் லேபர், வீட்டு வேலை பாக்குறவங்களா இருக்கட்டும், இல்லனா வெஷல் வாஷ் பண்றவங்களா இருக்கட்டும், அவங்கள பொறுத்தளவுல லேபர் ஓரியன்டட் ஒர்க்கை தான் பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை தான் சொல்றாரு. இதை பிடிச்சுக்கிட்டு அருண் பிரசாத் வந்து அதை பெரிய பிரச்சனையா கிரியேட் பண்றாரு. ஸ்கில் இருக்கவன் மட்டும்தான் கிச்சன்ல வேலை பார்க்க முடியுமா, மத்த வேலைகள் பாக்குறவங்க எல்லாருமே இழிவா அப்படிங்கிற அளவுக்கு இந்த பிரச்சனையை திசை திருப்பி கொண்டு போறாரு. அந்த இடத்துல ஜாக்லினா இருக்கட்டும், முத்துக்குமாரனா இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், எல்லாருமே பேசுறாங்க. என்னப்பா கிச்சன் வேலையை பொறுத்தளவுல தெரிஞ்சவங்க தானே பண்ண முடியும், வீடை கிளீன் பண்றதா இருக்கட்டும், இல்லனா பாத்ரூம் கிளீனிங்கா இருக்கட்டும், ஒரு தடவை யாராவது சொன்னா யார் வேணாலும் பண்ணலாமே, சமையல் அப்படி இல்லையே, உப்பு அதிகமானாலோ சமையல் கூடுனாலும் குறைஞ்சாலும் கிராசரியே வேஸ்ட் ஆயிரும். அப்படி இருக்கும்போது ஸ்கில் லேபர்ஸ் சொன்னதுல எந்த தப்புமே இல்ல, அதை எதுக்காக நீ திசை திருப்பி கொண்டு போற அப்படிங்கிற மாதிரி தெளிவுபடுத்த முயற்சி பண்றாங்க. இருந்தாலும் இந்த டப்பாவை பொறுத்தளவுல டமுக்கு டப்பா டமுக்கு டப்பா அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே இருக்கிறான். ஒரு கட்டத்துல சௌந்தர்யா எழுந்து, பொதுவா எனக்கு தான் பல விஷயங்கள் புரியாது, ஆனா நீங்க சொல்றதை கேட்கும்போது எனக்கே புரியுது, அருணுக்கு மூளை இல்ல, அவனுக்கு முதல்ல தனியா கூட்டு போய் கிளாஸ் எடுங்க அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள் சொல்றாங்க. அந்த இடத்துல அருணை பொறுத்தளவுல ட்ரிகர் ஆகி சௌந்தர்யாவை மார்க் பண்றாரு. அதுக்கப்புறமா எழுந்து பேசுற முத்துக்குமரனை பொறுத்தளவுல, என்னப்பா பேசிக்கிட்டு இருக்க, நீ பேசுறதெல்லாம் கொஞ்சமாவது நியாயமா இருக்குதா, சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா சூப்பரா இருக்குது அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் எல்லாம் பாஸ் பண்றல்ல, சமைக்கிறதுக்கு ஸ்கில் இருந்தா தானே பண்ண முடியும், இது எதுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆக்குற அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அருணை பொறுத்தளவுல எதையும் ஏத்துக்கிற மாதிரி இல்லைங்க. இந்த இடத்துல மிகப்பெரிய கலவரம் வர்ற மாதிரி கூச்சல் குழப்பங்கள் வருது. இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த தர்ஷிகாவை பொறுத்தளவுல கேப்டனோட பதவியை பறிக்கிறதுக்காக இன்னைக்கு மூணு முட்டை வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள வைக்கப்பட்டிருக்குது. அதாவது இந்த மூணு முட்டையும் எடுத்துட்டாங்க அப்படின்னா ரஞ்சித்தோட கேப்டன் பதவி பறிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்லியிருந்தாரு. அதுல ஒரு முட்டையை எடுத்து தர்ஷிகா நின்னுகிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கேப்டன் இங்கதான் நின்னுகிட்டு இருக்காரு, மத்தவங்களை பேச விட்டு கேட்கறது எல்லாமே நல்ல விஷயம் தான். அதே நேரத்துல சண்டையை வேடிக்கை பாக்குறது கேப்டனுக்கு அழகு இல்ல. பேசுற வரைக்கும் ஓகே தான், அது சண்டையா மாறும்போது ரஞ்சித் பேசி அதை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கணும். மத்தவங்கள சண்டை போட வச்சு வேடிக்கை பாக்குறது எனக்கு பிடிக்கல, அதனால அவரோட முட்டையை நான் எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எடுக்கிறாங்க. இதுல நிறைய பேர் வந்து தவறு அப்படிங்கிற மாதிரி பதிவுகள் பண்ணாங்க. ஆனா என்ன பொறுத்தளவுல தர்ஷிகா எடுத்த முடிவு ரொம்பவே சரியான முடிவு அப்படின்னு சொல்லுவேன். ஆமாங்க, லைவ் ஸ்ட்ரீம் பாத்தீங்கன்னா தெரியும், இந்த சண்டையை பொறுத்தளவுல கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நீண்டுச்சு. ரஞ்சித் யாரையும் பேசாம இருங்கனியோ சத்தம் போடாம இருங்கனியோ கண்டிக்கவே இல்ல, வேடிக்கை மட்டும் தான் பாத்துக்கிட்டு இருந்தாரு. இந்த இடத்துல கூட தர்ஷிகா முட்டை எடுத்த உடனே நீங்க யாருமே தப்பே பண்ணலையா, இதுக்கு முன்னாடி வந்த கேப்டன்சில எந்த தவறுமே நடக்கலையா, நானே இப்பதான் பிறந்து விழுந்த குழந்தை மாதிரி எழுந்து நிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கேவலமா பேசிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த மஞ்சரியை பொறுத்தளவுல எதுக்காக இப்ப காலில் விழுந்துகிட்டு இருக்கீங்க, கேப்டன் அப்படிங்கிறவர் கெஞ்சிக்கிட்டு இருக்க கூடாது, நீங்க ஆர்டர் போடணும், நீங்க இப்படி கெஞ்சிக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது எனக்கே அடுத்த முட்டையை எடுத்துடலாம் போல தோணுது அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித்துக்கு ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா ஒரு வழியா டீம் எல்லாம் பிரிச்சு முடிக்கிறாங்க. உண்மையாவே ரஞ்சித்தை பொறுத்தளவுல கேப்டன் பதவிக்கு தகுதியற்ற நபர் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கார்டன் ஏரியால டப்பா அருணை பொறுத்தளவுல ரஞ்சித் ஜெஃப்ரி இந்த ரெண்டு பேர்ட்டையும் பேசிட்டு இருக்காரு. வேற ஒண்ணும் இல்லைங்க, அவரை பொறுத்தளவுல கிச்சன்ல வேலை பார்க்கறவங்கள ஸ்கில் லேபர்னையும் மத்த வேலைகள் செய்யறவங்கள லேபர் ஓரியண்டல்னு சொன்னது ஏத்துக்கவே முடியாது, அதனாலதான் நான் அவ்வளவு ட்ரிகர் ஆயிருட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரஞ்சித்து கிட்ட நான் பண்ணது தப்பே இல்ல அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு தீபக்கும் வர்றாரு. தீபக்கை பொறுத்தளவுல நான் சொன்னதை எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்கப்பா, நீ மட்டும் தான் புரிஞ்சுக்கல, அதனாலதான் அந்த இடத்துல நான் கோவப்பட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இருந்தாலும் அந்த இடத்துலயும் அருணை பொறுத்தளவுல என்னால ஏத்துக்க முடியல சார், எல்லாரையும் ஒன்னா பாருங்க, பிரிச்சு பாக்குறதை என்னால ஏத்துக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துலயும் தர்க்கம் பண்றாரு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரன் தீபக் இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரனை பொறுத்தளவுல தீபக்கு அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காரு. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, இந்த டப்பா அருணை பொறுத்தளவுல தேவையில்லாம வேணும்னே தான் பிரச்சனை பண்றான். நீங்க சொன்ன கருத்து நியாயமான கருத்துக்கள் தான், ஆனா அதை அவன் தப்பா மேனிபுலேட் பண்றதுக்கு பாக்குறான். வாண்டடா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணும், கண்டென்ட் கிரியேட் பண்ணும் அப்படிங்கறதுக்காக தான் இவன் பண்ணிட்டு இருக்கான், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா பவித்ரா தர்ஷிகா பேசுறதை காட்டுறாங்க. இதெல்லாம் தேவையில்லாத கண்டென்ட் அப்படின்னே சொல்லாங்க. ஆமாங்க, பவித்ராவை பொறுத்தளவுல தர்ஷிகாவுக்கு அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. விஷால் கூட எதுக்காக இப்படி சுத்திட்டு இருக்க, உன்னோட கேமே காணாம போயிருச்சு, உன்னோட பேர் கெட்டு போயிரும், கொஞ்சம் விலகிரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல தர்ஷிகாவை பொறுத்தளவுல விஷாலுமே அதை தான் சொல்றான், எனக்கு காதல்லாம் ஒண்ணும் இல்ல அப்படிங்கறத என்கிட்டயே சொல்லிட்டான், இருந்தாலும் என்னால மறக்க முடியல, என்னால விலக முடியல அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா வந்து பவித்ராட்ட பேசிட்டு இருக்காங்க. பவித்ராவை பொறுத்தளவுல இதெல்லாம் செட் ஆகாதுமா, பேரை கெடுத்துட்டு வெளியே போயிடாத அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு சிறந்த நண்பியா தர்ஷிகாவுக்கு சிறந்த அட்வைஸ பவித்ரா கொடுத்தாங்க.
கேட்கறதும் கேட்காததும் தர்ஷிகாவோட விருப்பம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த டப்பா அருணை பொறுத்தளவுல அன்ஷிதா கிட்ட உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, காலையில நடந்த பிரச்சனையில நான் பேசுனதுதான் சரி, எல்லாரும் சமந்தான், தீபக் அந்த இடத்துல பேசுனது தப்பு, அப்படி கிச்சன்ல வேலை பார்க்கறவங்களுக்கு ஸ்கில் இருக்குதா, இந்த வீட்டுல இவ்வளவு நாள் வேலை பார்த்தாங்களே எல்லாருக்கும் ஸ்கில் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி அந்த பிரச்சனையை தான் திரும்பவும் அரைச்சமாவை அரைச்சிக்கிட்டு இருக்காரு. இந்த இடத்துல பக்கத்துல உட்காந்து ரயானும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாரு. அருணை பொறுத்தளவுல பேசி பேசி சௌந்தர்யா கிட்ட வர்றாரு, மஞ்சரி கிட்ட போறாரு. அதாவது வேற ஒண்ணும் இல்லைங்க, சௌந்தர்யாவை பொறுத்தளவுல புரிஞ்சுக்கிற தன்மை கிடையாது, இவருக்கு மூளை இல்லப்பா, தனியா கூட்டு போய் கிளாஸ் எடுங்க அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. இது மாக்கிங் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரியே மஞ்சரியை பொறுத்தளவுல பேசின வார்த்தைகளை மேனிபுலேட் பண்றாரு அப்படிங்கிற வார்த்தைகளை சொல்லியிருப்பாங்க. இதையும் இந்த இடத்துல தப்பு அப்படிங்கிற மாதிரி அருண் வந்து பேசிட்டு இருக்காரு. ரயானை பொறுத்தளவுல அந்த இடத்துல யாருமே உங்களை மார்க் பண்ணவே இல்ல, நீங்க தான் சௌந்தர்யாவை மார்க் பண்ணீங்க, எதுக்காக உங்களை நல்லவரா காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக இப்படி போலியா நடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ரயான் பேசிட்டு இருக்காரு. ரயான் பேசுறதுக்கெல்லாம் அருணை பொறுத்தளவுல கண்டுக்காத மாதிரி திரும்ப திரும்ப அடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. எனக்கு மூளை இல்லைன்னு சொன்னது மாக்கிங் தானே, தனியா கூட்டு போய் கிளாஸ் எடுங்கன்னு சொன்னது மாக்கிங் தானே, இதெல்லாமே என்ன பொறுத்தளவுல மாக்கிங் தான் அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் பக்கத்துல இருந்து கேட்டுக்கிட்டு இருந்த முத்துக்குமரனை பொறுத்தளவுல செம காண்டாய் வர்றாரு. என்ன அருண், இதெல்லாம் மாக்கிங்கே கிடையாது அப்படிங்கிற மாதிரி போன வாரம் தானே நீ பேசுன, இப்போ உன்னோட கருத்தை மாத்திக்கிட்டியா, போன வாரம் பேசுனது தப்புன்னு ஒத்துக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. உடனே அந்த இடத்துல அருண் அதையே ஒத்துக்கிறான். ஆமாப்பா இதுதான் மாக்கிங், போன வாரம் நான் தப்பா சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல மாத்தி பேசுறான். அது மட்டும் இல்லாம மஞ்சரி சௌந்தர்யா பண்ணது தப்பு அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப அடிச்சுக்கிட்டு இருக்கான். மஞ்சரியை பொறுத்தளவுல மேனிபுலேட் பண்றீங்கன்னு நான் சொன்னது மாக்கிங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. மஞ்சரியை பார்த்த உடனே காலில் விழுந்துடுறான். நான் உங்களை சொல்லல, சௌந்தர்யா என்ன மூளை இல்லாதவன் சொல்லிட்டா அதுதான் மாக்கிங் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல முத்துக்குமரனை பொறுத்தளவுல ரொம்பவே கோவமா, நில்லு அருண், நான் சொல்றதை கொஞ்சம் கேளு, உன்னை பொறுத்தளவுல ஒரு கான்வர்சேஷன் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல நீ ப்ரொவோக் ஆயிடுற, ப்ரொவோக் ஆனதுக்கு அப்புறமா நீ விடுற ஸ்டேட்மெண்ட் எல்லாமே ரொம்பவே தப்பா தான் இருக்குது, வேற மாதிரி தான் தெரியுது, கோவப்படும் போது வார்த்தைகளை விடாத, கவனமா பேசு, முதல்ல கான்வர்சேஷன்ல ப்ரொவோக் ஆறத நிப்பாட்டு அப்படிங்கிற மாதிரி கோவமா பேசுறாரு. அந்த இடத்துல அருண் வந்து சரி முத்து, ஓகே முத்து அப்படிங்கிற மாதிரி அடங்கிடுறான். பாக்குறதுக்கு காமெடியா இருந்துச்சு. அட காமெடி பீஸ், நான் தான் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருப்பியடா, இப்ப முத்துக்குமரன் கத்துறான், அப்படியே கால்ல விழுந்த மாதிரி விழுந்துட்டியடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே டப்பா அருணை தரமா வச்சு செஞ்சுட்டாங்க. ஆமாங்க, எப்பவுமே முத்துக்குமரன் மட்டும்தான் டப்பாவுக்கு எதிராக பேசுவாரு. ஆனா இன்னைக்கான எபிசோட்ல பார்த்தோம் அப்படின்னா தீபக்கா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், ரயானா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், எல்லாருமே டப்பா அருணை பொல பொலன்னு பொளந்து கட்டினாங்க. பாக்குறதுக்கு செம ஹாப்பியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா இந்த வாரத்துக்கான Nomination ப்ராசஸ் நடக்குது. இந்த வார நாமினேஷனை பொறுத்தளவுல கேப்டனா இருக்கிற ரஞ்சித், அதே மாதிரி Nomination ஃப்ரீ பாஸ் வாங்கினா மஞ்சரி, இந்த ரெண்டு பேரை தவிர யார வேணாலும் நாமினேட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. கன்ஃபெஷன் ரூம்ல தான் Nomination ப்ராசஸ் நடக்குது. இந்த வார நாமினேஷனை பொறுத்தளவுல இவங்க எந்த ரெண்டு நபர்களை நாமினேட் பண்றாங்களோ அவங்களுக்கு பட்டப்பேரும் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்லிடுறாரு. எல்லாருமே நாமினேட் பண்றாங்க. அந்த வகையில இந்த வாரம் வந்து ஒன்பது நபர்கள் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா சத்யா, ஜாக்லின், அன்ஷிதா, பவித்ரா, விஜய் விஷால், அருண், சௌந்தர்யா, தர்ஷிகா, ரயான். இந்த ஒன்பது பேருமே Nomination ல வந்திருக்காங்க. Nomination ஆன ஒன்பது பேருக்குமே இருக்கிற பட்டப்பேர்களையும் பார்த்திடலாம். அதாவது சௌந்தர்யாவுக்கு இம்சை ராணி, புஸ்வானம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பட்டப்பேர்கள் கிடைக்குது. இதுல இம்சை ராணி அப்படிங்கிற பட்டப்பேரை வந்து ஜெஃப்ரி வச்சாரு. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல நான் நல்லவன் அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல போலியா நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது கோவா கேங்ல இருக்கிற மாதிரி இருக்கிறாரு, மத்த இடங்கள்ல நான் தனியா தான் கேம் விளையாடுறேன் அப்படிங்கறத நிரூபிக்கணும் அப்படிங்கறதுக்காகவே இன்னைக்கு ஜெஃப்ரியை பொறுத்தளவுல சௌந்தர்யா, ரயான் இந்த ரெண்டு பேரையும் தான் நாமினேட் பண்றாரு. உண்மையாவே சௌந்தர்யாவுக்கு வச்ச பட்டப்பேர் ரொம்பவே பொருத்தமானது அப்படின்னே சொல்லலாம். பல இடங்கள்ல இம்சை ராணியா தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டு அதுக்கப்புறமா புஸ்வானமா போயிருவாங்க. அந்த வகையில இவங்களுக்கான பட்டப்பெயர்கள் ரொம்பவே பொருத்தமானது அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததா சத்யாவுக்கு பயந்தாங்கொல்லி, மிச்சர் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பட்டப்பெயர்கள் வைக்கப்பட்டிருக்குது. இதுவும் கரெக்ட் தாங்க. பல இடங்கள்ல நமக்கு எதுக்குடா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கி போறாரு. அதை பார்க்கும்போது பயந்தாங்கோலி அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதே நேரத்துல Bigg Boss வீட்டுக்குள்ள இந்த அறுபது நாளா மிச்சர் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதையும் கரெக்டா தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஜாக்லினுக்கு தந்திரவாதி, நடிகை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பட்டப்பெயர்கள் வைக்கிறாங்க. எங்க இருந்துடா வர்றீங்க, எல்லாத்தையும் கரெக்டா சொல்றீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையாவே ஜாக்லினை பொறுத்தளவுல நட்பு அப்படிங்கறதே தந்திரம் தான். அவங்களோட கேமுக்காக மத்தவங்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறதான் உண்மை. இதை சொன்னது அருண் பிரசாத் தாங்க. அதாவது தந்திரவாதி அப்படிங்கிற பட்டப்பேரை ஜாக்லினுக்கு வச்சது அருண் பிரசாத், நடிகை அப்படிங்கிற பட்டப்பேரை வச்சது அன்ஷிதா. அடுத்ததா தர்ஷிகாவுக்கு விஷப்பாம்பு, சோன் அவுட் கிளி அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பட்டப்பெயர்கள் வைக்கப்பட்டிருக்குது. விஷப்பாம்பு கண்டிப்பா நம்ம முதல் வாரத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம். விஷ பாட்டில் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொன்னோம். ஆனா பட்டப்பேரை பொறுத்தளவுல விஷப்பாம்பு அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. அதே நேரத்துல சோன் அவுட் அப்படிங்கிறது எதுக்காக வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா விஷால் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்காங்க, கேம் ஆட மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அப்படி பட்டப்பெயர் வச்சிருக்காங்க. அதே மாதிரி விஜய் விஷாலுக்கு சகுனி, சேஃப் பிளே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பட்டப்பெயர்கள் வைக்கப்பட்டிருக்குது. இதுல சகுனி அப்படிங்கிற பட்ட பேரை முத்துக்குமரன் தான் வச்சாரு. அதே நேரத்துல இன்னைக்கான எபிசோட்ல முத்துக்குமரனை நாமினேட் பண்ண ஒரே ஒரு நபர் அப்படின்னா விஷால் தாங்க. நீங்க கடந்த நாலு வாரங்களா Nomination லிஸ்ட் எடுத்து பார்த்தா தெரியும், விஷால் வாரம் வாரம் முத்துக்குமரன் பேரை சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாரு. விஷாலுக்கு அந்த அளவு முத்துக்குமரனை பார்த்தா பயமா, கோவமா, வன்மமா அப்படிங்கிறது எனக்கு புரியல. அடுத்தது அருண். அருணுக்கு காரியவாதி, ட்விஸ்டர் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பட்டப்பெயர்கள் வச்சிருக்காங்க. இதுல காரியவாதி அப்படிங்கிற பட்டப்பெயரை ஜாக்லின் வைக்கிறாங்க. ட்விஸ்டர் அப்படிங்கிற பட்ட பேரை சத்யா வைக்கிறாரு. அதாவது அருணை பொறுத்தளவுல பிரச்சனைகளை ட்விஸ்ட் பண்ணி விட்டுருவாரு, மாத்தி விட்டுருவாரு அப்படிங்கிற மாதிரி சத்யா சொன்னாரு. ஜாக்லினை பொறுத்தளவுல இவரோட காரியம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக யாரை வேணாலும் காலி பண்றதுக்கு தயாரா இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி அருணுக்கு சரியான பட்டப்பேரை வச்சாங்க. அதே மாதிரி அன்ஷிதாவுக்கு பச்சோந்தி, முகமூடி அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பட்டப்பெயர்கள் வைக்கப்பட்டிருக்குது. இதுல முகமூடி அப்படிங்கிற பட்டப்பேரை முத்துக்குமரன் தான் வச்சாரு. அதாவது அன்ஷிதா வந்து பல இடங்கள்ல தன்னை நல்லவங்களா காட்டிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு யார் மேலேயாவது கோவம் இருக்குது அப்படின்னா சரியான நேரத்துக்கு காத்திருப்பாங்க, காத்திருந்து அவங்களோட வன்மத்தை கொட்டுவாங்க. அன்பா இருக்கிறாங்க அப்படிங்கறது காட்டுறது எல்லாமே ஒரு முகமூடி தான் அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதாவோட முகத்திரையை கிழிச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா பவித்ராவை பொறுத்தளவுல பாய்சன், ஆமை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பட்ட பெயர்கள் வைக்கப்பட்டிருக்குது. பாய்சன் சொல்ல முடியாது, ஸ்லோ பாய்சன் அப்படின்னு வேணா சொல்லலாம். இவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறது தெரியாது, தெரியாம தான் எல்லா வேலைகளையுமே பண்ணுவாங்க. அந்த வகையில ஸ்லோ பாய்சன் அப்படின்னு வேணா சொல்லலாம். ஆமை அப்படிங்கறத பொறுத்தளவுல இருக்கிற இடம் தெரியாம ரொம்பவே அமைதியா இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ரயானுக்கு ஊமை ராஜா, வெத்து சீன் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பட்டப்பெயர்கள் வைக்கப்பட்டிருக்குது. இதுல ஊமை ராஜா அப்படிங்கிறது கூடவே இருந்து குத்துன ஜெஃப்ரி வச்ச பட்டப்பேர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆக மொத்தத்துல கோவா கேங்ல ஜெஃப்ரி வந்து சுயநலமா தன்னோட கேம் ஆட தொடங்கி இருக்காரு. நல்ல ஒரு விஷயம் தான் பாக்குற நமக்கு. அதை அவர் ஓப்பனா கோவா கேங்ல சொல்லிட்டு பண்ணார் அப்படின்னா நல்லா இருக்கும். ஆமா தானங்க? அதை விட்டுட்டு அவங்க கிட்ட அவங்களுக்கு உண்மையா இருக்கிற மாதிரியும் மக்கள் மத்தியில நான் தனியா தான் கேம் ஆடுறேன், நான் எந்த குரூப்லயுமே இல்ல அப்படின்னு காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக இந்த Nomination பண்றதை பார்க்கும்போது நமக்கு ஜெஃப்ரி மேல இருந்த நம்பிக்கையே போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம Bigg Boss பொறுத்தளவுல இந்த பட்ட பேரெல்லாம் ஒரு பேட்ஜாவே அடிச்சு கொடுக்கிறாரு. நாமினேட் ஆன ஒன்பது நபர்களுமே இந்த வாரம் முடியிற வரைக்கும் அந்த பேட்ஜை வலது மார்பில குத்தி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss அறிவிப்பு கொடுக்கிறாரு. எல்லாருமே பேட்ஜை குத்திட்டு தான் நடக்கிறாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா யாரு யாரை நாமினேட் பண்ணிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பல பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதுல ஜாக்லினை பொறுத்தளவுல என்ன அருண் தான் நாமினேட் பண்ணிருப்பான் அப்படிங்கறத கரெக்டா கெஸ் பண்ணிடுறாங்க. அதே நேரத்துல ரயானா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், நம்மள நாமினேட் பண்ணது யாரு? அது மட்டும் இல்லாம ரெண்டு பேருக்குமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி பட்டப்பேரை வச்சிருக்காங்களே, ஒரே ஆள் தான், யாரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரிட்டே கேக்குறாங்க. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல தெரியாத மாதிரி தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. லே நீ பெரிய தில்லாலங்கடிடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா லிவிங் ஏரியால ரயான், சௌந்தர்யா, முத்துக்குமரன், ஜெஃப்ரி இந்த நாலு பேருமே இருக்கிறாங்க. அந்த இடத்துல ரயானை பொறுத்தளவுல அருணை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காரு. அருண் எதுக்கு இவ்வளவு கேவலமா ஆடிக்கிட்டு இருக்கான், வாண்டடா பிரச்சனையை கிரியேட் பண்றான், அவன் தான் எல்லாரையும் மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், ஆனா மத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறான், அவனை நல்லவனை காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் கேட்கும்போது இரிட்டேட் ஆகுது, அதனாலதான் நான் அவங்ககிட்ட சண்டைக்கு போனேன், அவங்ககிட்ட விவாதம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ரயான் சொல்லிட்டு இருக்காரு. முத்துக்குமரனை பொறுத்தளவுல எப்பா அவனை பொறுத்தளவுல அவன் தான்ப்பா எல்லா பிரச்சனையும் பண்ணுவான், ஆனா நம்ம சொல்ற கருத்துக்களை ஏத்துக்கிற தன்மையோ இல்லனா திரும்ப யோசிக்கிற குணமோ அவங்ககிட்ட கிடையவே கிடையாது. அவனை நியாயப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவன் இப்படிதான் பண்ணுவான். உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த Bigg Boss வீட்டுல அதிகமா மார்க் பண்றதே அருண் தான் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல முத்துக்குமரன் பேசிட்டு இருக்காரு. ரயானை பொறுத்தளவுல நீங்க எதுக்காக கேள்வி கேட்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது என்னப்பா சொல்ற, நான் பொதுவாவே எனக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரும்போது நான் தலையிட மாட்டேன், அதே நேரத்துல இந்த இடத்துல உன்கிட்ட விட்டு கொடுக்காம அவன் பேசிக்கிட்டே இருந்தான், நான் வந்து கத்துனதுக்கு அப்புறமா தான் வாய் அடைச்சான், அவனுக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய விதத்துல கொடுத்தாதான் சரியாகும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல முத்துக்குமரன் பேசினாரு. உண்மையாவே இன்னைக்கான எபிசோட்ல முத்துக்குமரன் தெறிக்க விட்டார் அப்படின்னு சொல்லலாம். டப்பா அருணை வாயடைக்க வைக்கிறது விஜய் சேதுபதியாலேயே முடியல, ஆனா முத்துக்குமரன் சொன்ன ஒரு வார்த்தையில பொட்டி பாம்பு அடங்கி கிடந்தான் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமாவும் முத்துக்குமரனை பொறுத்தளவுல ராணுவ பத்தி எல்லாம் பேசினாரு. அதாவது ராணுவ வந்து ரொம்பவே இன்னசென்டா நடிச்சுக்கிட்டு இருக்கான், பொம்மை டாஸ்க்ல கூட அவன் அவுட் ஆகி போனதுக்கு அப்புறமா வெளியே இருந்து பார்க்கும்போது ரொம்பவே ரூடா தெரியுதுன்னு சொன்னவன் அவன் டாஸ்குக்குள்ள வந்த உடனேயே ஒரு வயலன்ஸ பண்றான். இதுதான் அவன். அவனை பொறுத்தளவுல ரொம்பவே சேஃப் கேம் ஆடிட்டு இருக்கான், போலியா நடிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கறத இந்த இடத்துல எல்லாருக்கிட்டையுமே ஓபன் பண்ணாரு. உண்மையாவே ராணாவோட கேம் பிளே அதுதாங்க. அவரை பொறுத்தளவுல ரொம்பவே இன்னசென்டா தான் பிளே பண்ணிட்டு இருக்காரு. அதே நேரத்துல அவருக்கான சூழல்ல வெடியா வெடிக்கிறாரு. கிட்டத்தட்ட சௌந்தர்யா என்ன ஃபார்முலா ஃபாலோ பண்றாங்களோ அதே ஃபார்முலாவை தான் ராணாவும் ஃபாலோ பண்றாரு அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. முத்துக்குமரன் அதை ஓபன் பண்றாரு. அதை இன்னைக்கான எபிசோட்ல காட்டல, லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தேன் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா இந்த வாரத்துக்கான ஷாப்பிங் டாஸ்க் நடக்குது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ஆக்டிவிட்டி ஏரியால தாங்க நடக்குது. அதாவது ரெண்டு மேக்னெட் போர்டு இருக்குது. மேக்னெட் போர்டுல ஒரு முகம் வரையப்பட்டிருக்குது. அந்த முகத்துல கண், காது, மூக்கு, வாய் இத போட்டியாளர்கள் கண்ணை கட்டிக்கிட்டு பேக் சைட்ல இருந்து கரெக்டா வைக்கணும் அப்படிங்கறது தான் டாஸ்கா இருக்குது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ஆறு நபர்கள் சரியா வைக்கிறாங்க. அந்த வகையில ஒட்டு மொத்தமா மூவாயிரம் பாயிண்ட் தான் இந்த வாரம் ஷாப்பிங்க்கு Bigg Boss கொடுக்கறாரு. இதை வச்சு ஷாப்பிங் பண்றாங்க. அதுக்கப்புறமா கிச்சன் ஏரியால பார்த்தோம் அப்படின்னா ஜாக்லின் கிட்ட என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கிச்சன் டீம்ல இருக்கிற மஞ்சரி தான் கேக்குறாங்க. அதுக்கு ஜாக்லின் வந்து கடுகடுன்னு நிக்கிறாங்க. உடனே மஞ்சரி வந்து, என்னம்மா நான் வெறும் ஒரு போட்டியாளரா இருக்கும்போது உங்ககிட்ட கேட்கும் போது நீங்க சண்டைக்கு வந்தீங்க, ஓகே. இப்போ நானும் கிச்சன் டீம்ல தானே இருக்கேன், இத பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் எதுவும் பண்ணலையே, என்ன பண்றீங்க அப்படிங்கறத தானே கேட்டேன், அதுக்கு எதுக்கு இவ்வளவு கோவப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கார்டன் ஏரியால முத்துக்குமரன்ட்ட போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. முத்துக்குமரன்ட்ட இந்த விஷயத்த மஞ்சரி சொல்லும் போது முத்துக்குமரன் அந்த இடத்துல ஒண்ணுதான் சொல்றாரு, ஜாக்லினை பொறுத்தளவுல வேலை பார்த்தாலே காண்டாவா, மத்த நேரங்கள்ல ஜாலியா இருக்கிற மாதிரி காட்டுற ஜாக்லினுக்கு வேலை செய்யறது பிடிக்காது, வேலை செய்யற இடங்கள்ல பேசுனா காண்டாய் தான் பேசுவா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். பல இடங்கள்ல ஜாக்லினை பொறுத்தளவுல நான் அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி புலம்புறதெல்லாம் பார்க்க முடியும். ஆமாங்க, ஸ்கூல் டாஸ்க்ல இதே தான் பண்ணாங்க. நான் எல்லாருக்கும் சாப்பாடு கொட்டி போடுறேன், என்ன எல்லாரும் கொஸ்டின் கேக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அழுது சீன்லாம் கிரியேட் பண்ணிருப்பாங்க. கண்டிப்பா இந்த வாரமும் அப்படி ஒரு சீன் இருக்குது, வெயிட் பண்ணி பாருங்க. முக்காவாசி வெள்ளிக்கிழமை இருக்கும். அதாவது வாரம் வாரம் ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் வியாழக்கிழமை வேற பண்ற வேலைகள் எல்லாமே பண்ணுவாங்க. வெள்ளிக்கிழமை கண்டிப்பா ஒரு அழுகை சீன் இருக்குதும். இந்த வாரமும் அதை மிஸ் பண்ணாம பாத்துருங்க. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல டப்பா அருண் புழக்கப்பட்டாரு. முத்துக்குமரனை பொறுத்தளவுல காணாம போயிட்டாரு காணாம போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி பல பேர் கதறிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா முத்துக்குமரனை பொறுத்தளவுல பேச வேண்டிய இடங்கள்ல அவரோட கருத்தை தெளிவாவே பதிவு பண்ணியிருக்காரு. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த வாரம் வீக்லி டாஸ்கா என்ன டாஸ்க் கொடுக்க போறாங்க, இதனால என்னெல்லாம் கலவரங்கள் வரப்போகுது அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கு டப்பா அருணை பொழந்த முத்துக்குமரனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.